திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த SSI கொலை வழக்கு தமிழகத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இந்த கொலை வழக்கு வந்து தற்செயலா நடந்ததா இல்ல பிளான் போட்டு செஞ்சதா அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய உறவினர்களுக்கு சந்தேகம் எழும்பியிருக்கு. அவங்கள மகன்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அப்பா வந்து மிகவும் சாதுவானவர், யாருக்கிட்டையும் வந்து ஒரு வம்பு தும்புக்குன்னே போக மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து கொன்னுட்டாங்க. அவருக்கு வந்து 2-3 வருஷம் தான் இருக்கு என்ன ரிட்டையர்ட் ஆகுறதுக்கு. அதுக்கப்புறமா தான் ஒரு பயங்கர கனவு இருந்துச்சு. அவருக்கு வந்து தோட்டம் அமைக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆசை. 2-3 வருஷம் கழிச்சு பல்ல கடிச்சிட்டு போயிடணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம நினைச்ச மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் வந்து சொல்லி வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அவரை வந்து மானபங்கப்படுத்தியிருக்காங்க. இது வந்து கொலை தற்செயலா நடந்த மாதிரி தெரியல. ஒருத்தங்களுக்கு அப்பாய்க்கும் பையனுக்கும் பிரச்சனைன்னு சொல்லி 100க்கு கால் பண்ணிருக்காங்க. உடனே வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க தனியா யாராச்சும் அனுப்புவாங்களா, கூட 2-3 போலீஸ் அனுப்பணும் இல்லையா, இவரு தனியா போயிருக்காரு. தனியா போயிட்டு அப்பனும் மகனும் சேர்ந்து இவரை வெட்டியிருக்காங்க. தலையை துண்டா வெட்டுற அளவுக்கு அவங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு, அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை தானே, அவங்கள அரெஸ்ட் பண்ண போனா கூட தெரியாம ஒரு வெட்டு வெட்டியிருக்கலாம், இப்படி தலையை துண்டாகிற அளவுக்கு வெட்டுவாங்களா? வெட்டிட்டு அதுக்கப்புறமா அவங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டியிருக்காங்க. அந்த வீடியோ எடுத்து உடனே வந்து சர்க்குலேட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க உறவினர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. 1:30 மணிக்கே வெளியில இருக்கவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு, ஆனா எங்களுக்கு 4 மணி தான் தெரியும். இந்த 1:30 மணிக்கே அவங்களுக்கு தகவல் சொன்னது யாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து யாரு என்ன பண்ணாங்க எதுவுமே எங்களுக்கு தெரியாது, நாங்களும் வந்து யூடியூப்ல வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ் பார்த்து நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், மற்றபடி எங்கள்கிட்ட யாருமே இன்னும் பேசல, வந்து அவருக்கு என்ன நடந்துச்சு, உண்மையா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தரை வந்து 3 பேர்ல ஒருத்தர் மணிகண்டன் அப்படி ஒருத்தரை வந்து என்கவுண்டர்ல போட்டாங்க, என்கவுண்டர்ல போட்டு சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனா அதுவுமே பிளான் பண்ணி பண்ண மாதிரி தான் இருக்கு. அவர் கூப்பிட்டு விசாரிச்சிருந்திருக்கணும், விசாரிக்காம பிளான் பண்ணி அவரை கொன்னது மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் தரப்புல சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க 1 கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்காங்க. நிதியை கொடுத்தாச்சுன்னா நாங்க வந்து பசாம இருந்துரும் அப்படின்னு நினைக்கிறாங்களா? அப்படி கிடையாது. எங்களுக்கு வந்து அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பா தெரியணும். இது வந்து பிளான் பண்ணி செஞ்ச கொலை மாதிரி இருக்கு. அவரை மட்டும் ஏன் அனுப்புனாங்க? ஆனா எஃப்ஐஆர் காப்பியில வந்து என்ன எழுதிருக்காங்கன்னா, கூட 4 பேர் போன மாதிரியும் அந்த 4 பேருக்கு எந்த ஒரு அடியுமே படல, இவர்கள் ஒருத்தருக்கு மட்டும் எப்படி இவ்வளவுத்துக்கு ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவரோட உறவினர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.